பிளாக் காஃபி, குடிக்க தண்ணி எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம தோட்டத்துக்கு போகிறோம். போட்டுட்டாரு. கீழே எல்லாமே நம்ம மண்ணு போட்டோம். மண்ணு போட்டதுக்கும் அதுக்கும் மிளகு பாருங்க உதிருது. இந்தா குட்டி குட்டியா குட்டி குட்டியா வந்திருக்காங்க. அறுவடை பண்ணிடலாம். தண்ணி, சுண்ணாம்பு இதெல்லாம் தான் போடணும். மற்றபடி காஞ்ச சருகெல்லாம் போட்டு நல்லா
பாருங்க இந்த மரத்துல.
இந்த மாதிரி கட்டன் வீணுக்கு தான் வச்சு நாற்று அது. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க? உங்கள் ஊரில் குளிர், மழை பெஞ்சிச்சா அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம ஊர்லேயும் 2 நாளாக நல்லாவே மழை பெய்யுதுங்க. விடாத சாரல் மழைங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அண்ணா மறுபடியும் வந்திருக்காரு. சந்தோஷமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கை வந்து லேசாக இதாயிடுச்சுங்க. கை வந்து என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. கை கொஞ்சம் பிசங்கிருச்சான்னு தெரியல, சுளுக்காய் விழுந்துருச்சா தெரியல. ரொம்ப வலிங்க. நைட்டெல்லாம் ஒரு கொஞ்சம் கூட தூங்க முடியாத அளவுக்கு வலி. அப்புறம் வந்துட்டு அந்த எண்ணெய், வலிக்கான எண்ணெய் போட்டு நீவி துணியெல்லாம் வச்சு விரலெல்லாம் வீங்கி இருக்கு பார்த்தீங்களா, கட்டி வச்சுட்டு அப்புறம் தாங்க படுத்து தூங்கினேன். என்ன பண்ண, சரி இன்னைக்கு வந்துட்டு இந்த ஆயுர்வேத மருந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் கையை காமிச்சிட்டு வருவோம் அப்படின்ட்டு இருக்கேங்க. சரிங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். காலையில பார்த்தீங்கன்னா கோதம்பு மாவு இருக்கு இல்லையா, அதுல வந்து அடை, கோதும்பு அடை வந்து சுட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க. தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய், சீரகம் எல்லாம் போட்டு சூப்பர் டேஸ்டா இருக்குங்க. தேவையான அளவு உப்பு, தேங்காய் பூ சேர்த்துக்கிடுவாங்க. இது சர்க்கரை இதெல்லாமே தனித்தனியாக வச்சும் செய்யலாம், உள்ளே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாங்க. சர்க்கரைங்க, சர்க்கரை வந்து இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவை வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கிறணும். அதுக்காக சப்பாத்தி மாவு மாதிரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொல கொலன்னு காமிக்கிறேன். ஒரு அடை சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும்.
மக்களே, வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரி ரொட்டி இப்போயும் சாப்பிட்றீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா, என்ன ஏது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கிற நானும் ஆசையாக இருக்கேங்க.
தட்டி தட்டி விடணுங்க. இப்படி மிதமான சூடாக இருக்கணும் கல், அப்போ தான் அந்த அடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொட்டி, ரொட்டின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி எவ்வளோ தூரம் ரொம்ப தின்னா இல்லாமல், ரொம்ப பெருசும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் வந்து நம்ம தட்டிக்கிறணும். இந்த சர்க்கரையெல்லாம் 1 2 இந்த மாதிரி கடி போடும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லா க்ரீமியாக வரும் இந்த கடிக்கும் போது.
எங்க பாட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு ரொட்டி தட்டி கொடுப்பாங்க. சூப்பர் டேஸ்டா இருக்கும். அப்ப எல்லாம் ராகி மாவு அந்த மாதிரி களி கிண்டுவாங்க பாத்தீங்களா, கோதுமை மாவு ராகி மாவுல தான் அடிக்கடி இந்த ரொட்டி செஞ்சு கொடுப்பாங்க. சர்க்கரை கொஞ்சம் போல போடுவாங்க. அப்புறம் வந்துட்டு தேங்காய் எல்லாம் கொஞ்சமா சேர்த்துப்பாங்க. தேங்காய் இருக்கிறத பொறுத்து, ஒரு டயத்துல இருக்கும் ஒரு டயத்துல இருக்காதுல்ல, அந்த மாதிரி இருந்தாலும் தேங்காய் போடாமையும் சும்மாவே உப்பு போட்டு தட்டி கொடுத்த காலமெல்லாம் உண்டு. என்னது கீரை பறிச்சு கடைஞ்சு உப்பு போட்டு கடைஞ்சு இந்த மாதிரி மாவுல வந்து களி கிண்டி சாப்பிடுவோம் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. ஆனா அவங்க நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. நாங்க வந்து இதெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி ரொட்டி சுட்டி சாப்பிட்றதெல்லாம் உண்டு. ஈஸியான ஒரு சமையல்னு கூட வச்சுக்கோங்களேன். நம்ம நினைப்போம் பசங்க சாப்பிடுவாங்களா அப்படின்ட்டு. நம்ம வந்து என்ன கொடுத்து பழக்கிறோமோ அதுதான் அதுக்குள்ள விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்ன கொடுத்து பழக்கிறோமோ அதுதான் கண்டிப்பா குழந்தைங்க வந்து சாப்பிட பழகிக்குவாங்க. நம்ம தான் பழக்கி விடணும், இது நல்லா இருக்கும்பா சாப்பிடு அப்படின்ட்டு. வாய்க்கு ருசியா நம்ம எங்கேயாச்சும் வாங்கி கொடுத்துட்டு அதே மாதிரிதான் மறுபடியும் விரும்புவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அடிக்கடி இல்லாம எப்பயாவது ஒரு தடவை அதுவும் கொடுத்துக்கணும், இந்த மாதிரி கொடுத்துக்கணுங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்றது, நல்லா ஆரோக்கிய ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. எப்படி சூப்பரா வெந்துருச்சா? அடை நல்லா டேஸ்டா இருக்குங்க சாப்பிட. சரிங்களா? பிளாக் காஃபி போட்டிருக்கேங்க. அடுத்தது பிளாக் காஃபி போட்டு அது எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு தோட்டத்துக்கு போவோம். மச்சான் வந்து காலையிலேயே தோட்டத்துக்கு போயிட்டாரு. போய் செடிக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. நம்மளுமே போகலாம். பசங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம இதெல்லாம் சமைச்சு எடுத்துக்கிட்டு அங்கே போகலாம். நம்மளுடைய ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கிடுவோமா? அவ்வளோதாங்க. எடுத்து கல் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. அதனால தான் தண்ணி தெளிச்சுக்கிறது. நம்ம கையில் இப்படி ரொட்டி சுடும் போது வராது ரொம்ப ஹீட்டாக இருந்தால். அதனால இந்த மாதிரி கரெக்டான ஒரு கண்டிஷனில் வச்சுக்கிறணும் தோசைக்கெல்லாம். இப்படி இலையில தட்டி கூட போடலாம்.
வெளியில் என்னத்தோ போட்டு அடிக்கிற சத்தம் கேட்டு எட்டி பார்த்தா என் மகன் பந்து விளாடுறாங்க. பாருங்க, இருக்கிற செடி செடி எல்லாம் அடிச்சு அடிச்சு உடச்சிடுறது. என்ன சொல்ல, சின்ன பசங்க விளாடட்டும் அப்படின்னு விட்டுட்டீங்க. சரி கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்கடா அப்படின்ட்டு நானும் தோட்டத்துக்கு கிளம்பிட்டேன்.
நம்ம வந்துட்டு பிளாக் காஃபி குடிக்க தண்ணி எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம தோட்டத்துக்கு போகிறோம். மச்சான் வந்து தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. கொண்டு போய் கொடுத்துட்டு அவர் அப்படியே என்ன பார்க்குறாருன்னு பார்த்துட்டு வரலாமா? சரி வாங்க போகலாம். மழை நல்லாவே பெஞ்சிருக்குங்க. நேற்று முந்தா நாள் எல்லாமே நல்ல மழை. அப்புறமேல் போய் ஆற்றுல பார்க்கலாம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வருதா அப்படின்னு.
நல்லா இருக்கு குளு குளு குளுன்னு. நம்ம தண்ணி வேற பாய்ச்சுறோமா, இருந்தாலுமே சூப்பரா இருக்குங்க. இங்க எல்லாமே மண்ணு போட்டாச்சுங்க. மேலதான் மண்ணு போடணும். ஹலோ மச்சான், கூப்பிட்டா கேட்குமா? கேட்காது. நம்ம பக்கத்துல போய் கூப்பிடுவோம். அவர் அங்க பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு போலங்க. மச்சான் வந்து மண்ணு போட்டுட்டே இருக்காருங்க. மண்ணு போட்டு இன்னைக்கோட முடிஞ்சிரும். என்ன மச்சான், இன்னைக்கு முடிஞ்சிரும்ல?
இன்னைக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு முடிஞ்சிடும்.
இன்னைக்கோட மண்ணு வேலை
அதவா கொஞ்சம் பண்ணா நாளைக்கு
நாளைக்கு போட்டுக்கிடுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் வேலை வந்து அந்த கரெக்ட் டயத்துல பார்க்கணுங்க. ஏலச்செடி இல்லையா, அப்போ வந்துட்டு அது அதுக்குன்னு தனியாக ஒரு டைம் இருக்குது. அப்போ வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கிறணும். இங்கே இந்தா கரெக்டாக மண் போட்டுட்டாரு. கீழே எல்லாமே நம்ம மண் போட்டோம். மண் போட்டதுக்கும் அதுக்கும் மழை வேற பெஞ்சிச்சா நல்லா இருந்துச்சுங்க. அந்த செடிக்கே நல்லா குளு குளுன்னு இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா வெள்ளாமை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சரம் அடித்து சிம்பு அடித்து. இந்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரம், குட்டியாக சரம். மிளகு பாருங்க உதிருது. வந்து இந்த மிளகெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இது வந்து பிஞ்சாக இருக்கும். அப்படி அமுக்குன்னா டபார்னு வெடிச்சிரும். மிளகு அறுவடை வந்து ஒரு மார்ச் மாதம்தான் எடுக்க முடியும். கையில் என்னப்பா பெரிய கட்டு போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வேலை பார்த்துட்டார் காலையில் வந்து. மச்சான் டீ பிரேக் எடுங்க. டீ குடிச்சிட்டு
டீ பிரேக்கு. டீ சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துருச்சு.
டீயும் அடை, கோதம்பிൻ്റെ അട ചുട്ടിട്ട് വന്നിട്ടുണ്ട്. കഴിക്കാമോ?
சரி சரி
சரி வாங்க சாப்பிட்லாம்.
சரி. என்னப்பா கையில் வலி எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல.
மருந்தெல்லாம் தூத்துருச்சா?
மருந்து போட்டிருக்கேன். மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து தாங்க. அதாவது pepper இருக்குது பார்த்தீங்களா, பெப்பரை வந்து நல்லா அரைச்சிக்கிறணும். மஞ்சள் கிழங்கு இருக்கு பாருங்க, பச்சை மஞ்சள், அதையுமே நல்லா அரைச்சி செனிநாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழில் என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நான் சொல்கிறேன் சரிங்களா. செனிநாயகம் அப்படிம்பாங்க. அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது மூணுமேவும் அரிசி கழுவுற அந்த தண்ணி இருக்குது பாருங்க, அரிசி கழுவுன தண்ணியில் கலந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து பத்து போட்டு துணி வச்சு லேசாக கட்டியிருக்கேன். கைக்கு லேசாக வீக்கமெல்லாம் இருக்குங்க, நல்லா வலி. எப்படி இருக்குது? நல்லா வலியாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு இந்த வலியை வச்சு நான் சமாளிச்சிருவேனா?
நம்ம சேர்ந்து வேலை செய்ய அப்போ
ஏ இனி ஒரு வாரத்துக்கு எங்கள் மச்சான் வீட்டு வேலை செய்ய போறாரே.
அதில் என்ன உனக்கு கை வலி இல்லைன்னா நானே சமைச்சு தர்றேன்.
இல்லை மச்சான், இன்னைக்குள்ள சரி பண்ணிடணும். நாளைக்கு பசங்களோட ஆனிவர்சரி வேற, ஸ்கூலுக்கு போகணும். இன்னைக்கு பார்ப்போம், அவரு டாக்டரை வந்து சாயங்காலம் என்னன்னு கேட்டுக்கிடுவோம் சரியா?
சரி.
வலி குறையுதான்னு பார்ப்போம், இல்லாட்டி என்னன்னு பார்த்துக்குவோம்.
ஒரு மட்டன் சூப் வச்சு வரட்டியா?
வேண்டாம் வேண்டாம். சரி வாங்க டீ சாப்பிட்லாம்.
சாப்பிடலாமா? எனக்கும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
காலையில் வேலை ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதனால கையில் மருந்து நல்லா போட்டுருச்சுல.
இங்கே உட்காரவா? போட்டிருக்கேன்.
கைக்கு ஒரு வீக்கம் மாதிரி இருக்கு.
வீங்கி இருக்கு, கை வீங்கி இருக்கு.
கை வீங்க முகத்தில் பார்க்கும்போதும் தெரியும்.
இல்லை வலி நைட்டெல்லாம் வலிச்சுது இல்லையா, அதனால தான் எனக்கு இப்பயுமே வலிக்குது. இந்த விரல் வந்து இந்த விரலெல்லாம் மடக்கிறப்ப அவ்வளோவா இல்லை. ஆனால் இந்த விரல் மடக்கிறப்ப பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஈஸியாக மடக்கிடுவோம். இந்த விரல் மடக்கிறப்ப இந்த விரல் வரைக்குமே வலிக்குது இந்த கை.
சரி, ரெண்டு தடவை மருந்து விட்டு பாரு, பார்த்துட்டு என்ன செய்வோம்.
வலி நல்லாவே வலி. சரி விடுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. இதை வச்சு இன்னைக்கு மருந்து வச்சிருக்கோம்ல, பார்த்துக்குவோம். தரட்ட. ம் என்ன சாமி உட்கார்றதுக்கு இந்த காஞ்ச இலை பறிச்சுட்டா நல்லா இருக்கும்ல, செடியும் சுத்தமாயிரும், நம்ம உட்காந்துக்கிறலாம். அப்படிதான் இங்க எல்லாரும் உட்காருவாங்க. பிளாக் காஃபி கண்ணாடி இது பாட்டிலுங்கிறேன், கண்ணாடி டம்ளர். அப்புறம் வந்துட்டு அடை காஃபி, சர்க்கரை போட்ட காஃபி. சர்க்கரை காஃபி தான் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். தோட்டத்துலலாம் வந்து வேலை செஞ்சுட்டு உட்காந்து குடிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். எனக்கும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டா மூடியில் ஊற்றிக்குவோம். போதும், கொஞ்சமாக போதும். காப்பி சூடாக போகுது, வந்து குடிங்க. அடை, கோதம்பு அடை, அந்த சர்க்கரைக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்குது. தேங்காய் சர்க்கரை எல்லாம் போட்டிருக்குமா, அந்த வாசமே சூப்பராக இருக்குங்க. மச்சான் நான் சாப்பிட்றேன்.
சரி சரி, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்தால் அதையும் மசிச்சு இதில் சேர்த்து இப்படி ரொட்டி சுட்டா சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குது. அந்த காட்டில் வந்து இப்படி உட்காந்து கீழே விழுந்துருச்சு. காட்டில் வந்து இப்படி உட்காந்து இப்படி சாப்பிட்றப்ப கூடவேயும் இந்த பிளாக் காஃபி குடிக்கட்டா கொஞ்சமால? ஆஹா, பார்க்கும் போதே வாயில் எச்சி ஊறுதுல. வாங்க சாப்பிடலாம் வாங்க. சூப்பராக இருக்குல்ல, அடையும் காப்பியும் எல்லாமே நல்லா இருக்கு. அப்படியே ஏலக்காட்டு ஏல மேல காட்டுக்குள்ள மரத்தடியில உட்காந்து இதெல்லாம் சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும்.
சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றேன். இல்லை மச்சான், நினச்சி பாருங்களேன் மக்களே, இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? நம்ம என்ன வேலைக்கு போனாலும் கிடைக்காது. சொந்தமாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே முதலாளி, நம்மளே தொழிலாளி, நம்மளே எல்லா வேலையும் பார்த்துக்கிறோம். நம்மளுக்கு பிடிச்ச நேரத்தில் நம்ம வேலை செஞ்சுக்கலாம். விவசாயத்தில் வந்து நம்ம பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சுக்கலாம். வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். ஏன் நீ உட்காந்துருக்க அப்படின்னு யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வேலை செய்கிறோம். அதே மாதிரி எதுக்கு நீ இவ்வளோ நேரம் வேலை செய்கிறேன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதுவும் நம்ம வேலை, நம்ம தோட்டம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். இதை விட வேற என்னங்க வேணும்? இதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வேலை அப்படின்னா அது சொந்தமாக விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயியாக தான் இருக்க முடியும். கஷ்டங்கள் இருக்கான்னு கேட்டால் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயல்பான ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கை அப்படின்னா இதுதான். என்ன மச்சான்?
டைம் கிடைக்கும்போது எல்லாம் வந்து தோட்டத்தில் வேலை செய்யலாம்.
ம்
செஞ்சு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே இருந்து ரெஸ்ட் எடுத்து இன்னும் வேலை செஞ்சு அப்படியே போய் வீட்டில் போய் அப்படியே இருந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் நல்லாயிருக்கும்.
ம் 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 கொஞ்ச நேரம் என்னி மாதிரி படுத்து தூங்கணும்னு நினச்சா
படுத்து தூங்கி மழை பெஞ்சிருச்சுன்னா அப்படியே கட்டில் ஏறி கம்பளி மூடி.
ம் உண்மைதானே மக்களே? மழை பெஞ்சா அந்த குளிருக்கும் அதுக்கும் ஒரு கம்பளி எல்லாம் பொத்தி கட்டில ஏறி அப்படியே படுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் நான் அப்படியெல்லாம் பண்ணுவேன். அதே இதில் நான் வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போனால் நடக்குமா? நடக்காது. டைம் டு டைம் வேலை பார்த்தே ஆகணும். அப்போ தானே சம்பளம் கொடுப்பாங்க. இதுன்னு அப்படி இல்லை, நம்மளே உழைச்சிக்கிறோம். நம்ம எவ்வளோ தூரம் அதில் உழைப்பு போட்டு நல்லா பக்குவமாக பக்குவப்படுத்தி வேலை செஞ்சு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இயற்கை நம்மளுக்கு வரங்கள் கொடுப்பாங்க. நல்லா இருக்கு.
அந்த சைடெல்லாம் கவாத்து எடுத்து வரணும்.
ஆமாம், கைக்கு வலி இல்லாமல் இருந்திருந்தா இப்போ நம்மளுமே இங்கே ஆக்டிவாக வேலை பார்த்துருப்போம். என்ன சிரிக்கிறீங்க? கைக்கு வலி இந்த உண்மைதான் நமக்கு, உண்மைதான் நம்ம அதுக்காக சிரிக்கிறீங்க.
ஒரு மம்பட்டி எடுத்து கையில் கொடுத்துட்டா நீ ரெண்டு வெட்டு வெட்டி கையும்போது கை வேதனை எல்லாம் மாறிடும்.
அதெல்லாம் உண்மைதான். வேலை செய்யணும்னு நினச்சா இறங்கி செஞ்சிருவேன், வலியெல்லாம் பொருட்படுத்தாம. அதுக்கப்புறம் வீட்டில் போய் ஐயோ அம்மா வலிக்குது அப்பா வலிக்குதுன்னு அழுகிறது நம்ம தானே. சரி, கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னைக்கு மிளகு என்ன இருக்கு, நம்ம நிறைய மிளகு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் காமிப்போமா? போய் எடுத்துட்டு வருவோமா?
நம்மளும் பார்ப்போம், நம்மளும் பார்த்துக்கலாம்.
மிளகு கொடி காமிக்கிட்டா அவங்கள, மிளகு கொடி இப்போ எப்படி இருக்கு, அறுவடைக்கு ரெடியா இருக்கா அப்படிங்கிறத காமிக்கிறேன். இருக்குங்க. இது இங்கே பறக்கி வச்சுக்கலாமா? போகும்போது எடுத்துக்கிடுவோமா? ஆ மச்சான், சரி வாங்க.
அந்த சைடில் பறிச்சு வச்சிடலாம்.
இது வந்து நல்லா காஞ்சிருக்கு காய்.
கப்பலைங்க படுத்திருக்கு.
ஆய் ஐயோ, எத்தனை நாள் ஆச்சு உன்னை பார்த்துட்டே இருந்தேன். இப்போ பப்பாளி காய் பழுத்துருச்சு. இன்னைக்கு வந்து இதில் பேஸ் பேக் போடணும், சாப்பிடணும், ஜூஸ் அடிக்கணும், நிறைய பிளான் இருக்கு அதில். சரி, தேங்காய் இருந்தால் தண்ணி இருக்கு, காஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்ல. இதுவுமே தண்ணி தண்ணி இருக்குல்ல.
எத்தனை கிடச்சிருக்கு?
மூணு இருக்கு. வேற இருக்கா? அந்த தென்னை மரத்திட்ட பார்ப்போம்.
இந்த சைடில் பார்ப்போம்.
பப்பாளிக்காய் பறிக்கட்டா? ம், பப்பாளிக்காய் வந்து நல்லா அந்த கரெக்டு ஒரு பக்குவமாக இருக்கு, வந்துருச்சு. அதுவுமே அந்த இது வந்து நல்லா இருக்கு மச்சான். ஆனால் இந்த மாதிரி பழுத்துரும்.
ஒரு 3 நாளில் படுத்துரும்.
இது வந்து நல்லாவே பழுத்துருச்சு. அந்த ஒரு வாசமே சூப்பராக இருக்கும் இந்த பப்பாளி. கால் வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க பச்சை பப்பாளி இல்லாட்டி இந்த மாதிரி பப்பாளி காயில் இப்படி கத்தி வச்சு இப்படி கீறல் போட்டால் இந்த இதில் ஒரு பால் வடியும். அந்த பாலை அப்படியே வலிச்சு அந்த கால் வெடிப்பு இருக்குல்ல அந்த இடத்துலலாம் தேய்க்கணும். தேய்ச்சா நல்லது, சீக்கிரமாக மறைஞ்சிரும். அப்புறம் காலை உரசி கழுவிடணும். கால் வந்து சுத்தமாக இருக்கும். எம்மாடியோ, செடி நல்லா செடி வரும். திடீர்னு இந்த இது விழுந்து அப்படியே செடியெல்லாம் ஒடிச்சு விட்டுருவாங்க. கத்தி அங்கே இருக்கு, எடுத்துட்டு வந்தா வெட்டி வீட்டுக்கு கொண்டு போகலாம். தீ பற்ற வைக்க நல்லா இருக்கும்.
சரிங்க, நீ கீழே போட்டு அப்புறம் அதுக்கு பிறகு ஒட்டிடும்.
சரி, என்னென்னமோ காலெல்லாம் குத்துது. இங்கே வரைக்கும் உள்ள ஒரு ஷூ வாங்கணும் மச்சான். முழு மேலே வரைக்கும் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷூ வாங்கணும். இங்கே பாருங்க மக்களே, இதுதான் மிளகு கடி. எப்படி இருக்கு மிளகு பார்த்தீங்களா? இந்தா குட்டி குட்டியா குட்டி குட்டியா வந்திருக்காங்க. இந்தா இனி நல்லா முத்தணுங்க. இனி இப்போ ஜனவரி 15 ஆச்சா? 15 16 ஆச்சா மச்சான் இன்னைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி, இதில் 15 மாதம் இருக்குது. பிப்ரவரி லாஸ்ட். இனி ஒரு 40 நாளையில் அறுவடை பண்ணிடலாம்.
ரொம்ப
இது பாருங்களேன், ஒரு வருஷங்க, ஒரு வருஷம் நம்ம காத்துட்டே இருக்கணும். கண்ணில் எண்ணெய் ஊற்றி காத்திருந்தேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வருஷம் காத்திருந்து தான் இந்த மிளகு அறுவடை. வருஷத்துல ஒரு தடவை தான் வெள்ளாமை கிடைப்பாங்க மிளகு மட்டும். நம்ம சாணி சுண்ணாம்பு இதெல்லாம் தான் போடணும். மற்றபடி காஞ்ச சருகெல்லாம் போட்டு நல்லா புதை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா வந்துருவாங்க. இந்த மிளகு எடுத்த உடனேவும் ஒரு புது மழை பெய்யுமா, பெஞ்ச உடனேவும் அடுத்து வந்து சரம் போட ஆரம்பிச்சிருவாங்க. சரம் போட்டு, அதாவது திரி போடுவாங்களா, திரி போட்டு மிளகு பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இருந்து ஸ்டார்ட் ஆனாலும் அடுத்த வருஷம் அந்த மார்ச்சில் தான் மறுபடியும் அறுவடையே நடக்குங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்கா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மச்சான். இந்த பெப்பரை பறிச்சுட்டு போய் அப்படியே பச்சை மீன் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா இந்த குருமிளகு அரைச்சி வெளுத்துளியும் அந்த இஞ்சியும் அரைச்சி நல்லா தேய்ச்சி வறுத்து சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. ஆசை தோணுது மச்சான்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. இந்த பச்சை குருமிளகு அரைச்சி அந்த மீன் வறுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மிளகு வந்துட்டு இந்த கொடியெல்லாம் இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலைய பறிச்சுட்டு போய் தண்ணியில் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு நம்ம குளிச்சா உடம்பு வலியெல்லாம் நல்லா இருக்குங்க. என்ன மச்சான்?
இதெல்லாம் மேலே ஏணி வச்சு மேலே ஏறி பறிக்கணும். அந்த அங்க அந்த மரத்தை காமிங்க. அந்த அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க. எப்படி அங்க ஒரு மரம் இருக்கா? எல்லா மரத்துலயுமே இந்த மாதிரி கொடி போயிருக்குங்க. கீழே இருந்தா மச்சான் இங்க பாருங்க, அந்தோ அது பெரிய மரம். இந்தா அங்க அப்படியே இங்கிட்டு திரும்ப பாருங்களேன். அங்கெல்லாம் அந்த பெலா மரம் இருக்கா? அந்த பெலா மரத்துல எல்லாமே மிளகு கொடி இருக்குங்க. அந்த கீழே எல்லாமே இருக்கும் பாருங்க, நல்லா பழுத்து வரும். அப்புறம் வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு ஒயிட் pepper பிளாக் pepper ரெண்டும் வேறையா அப்படின்னு கேக்குறீங்க, ஒரே மிளகுலையா அப்படின்னு. இந்த ஒயிட் pepper வேறையாப்பா பிளாக் pepper வேறையா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? அதாவதுங்க இதே மிளகு தாங்க. ஒயிட் பெப்பரும் இதில் தான் வரும், பிளாக் பெப்பரும் இதில் தான் வரும். வேற எந்த கலப்படமுமே கிடையாது. நம்ம கொடுக்குறப்ப மற்றவங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? இந்த மிளகு கொஞ்சம் ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியமாக இருக்கும். நம்மளுடைய நாட்டு மிளகு இல்லையா, அது வந்துட்டு கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். ஆனால் காரம் அப்படியே சுள்ளுன்னு ஏறும், அந்த மாதிரி இருக்கும் காரமெல்லாம். இது வந்து நல்லா பழுத்துருங்க. பழுத்ததுக்கு அப்புறம் இதை வந்து அப்படியே மிதிப்பாங்க இல்லையா, அந்த டைச்சு ஒரு இது மாதிரி இருக்கும், அதில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுப்பாங்க. பழுத்த மிளகு. பழுத்த மிளகு வந்துட்டு நல்லா ஆரஞ்சு கலரு ரெட் கலரில் இருக்குமா, அந்த மாதிரி மிளகு. பச்சை மிளகு போட்டு தேய்ச்சா தொலி போகாது. அப்படி தொலி ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து நல்லா அலசி எடுத்து காய போடுவாங்க. அப்போ தான் ஒயிட் பெப்பராக வரும். ஒயிட் பெப்பருக்கு விலையும் ஜாஸ்திங்க. நம்ம வந்து அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஒரு நம்ம இதுலேயும் இருக்கும். இந்த பிளாக்ல வந்து பழமாக இருக்கிறது வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சிலது வந்து பழமாக இருக்கும். எப்படியும் நம்ம அதை மிதித்து காய போட்டு எல்லாம் எடுக்கிறப்ப ஒரு சிலது வந்து ஒயிட் ஆயிரும், மற்றது எல்லாமே நல்லா பிளாக்காகவும் இருக்குங்க. அந்த மாதிரி தான், வேறு எதுவும் இல்லை. நம்மளதுலேயும் இருக்கும், 1-2 ஒயிட்டும் இருக்கும், மற்றது எல்லாமே பிளாக்காகவே இருக்குங்க. மிளகு அறுவடைக்காக நானும் வெயிட்டிங்காக இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஏணியில் ஏறி மேலே ஏறி போய் பறித்து அப்படியே வேட்டி அப்படி கட்டி பின்னாடி இப்படி எடுத்து எடுத்து போடுவோமா, நல்லாயிருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மரம் உச்சிக்கு போவோமா, அப்போ நம்ம அங்கேருந்து பார்க்குறப்ப இதெல்லாம் கீழே இருக்கும், நம்ம தான் மேலே இருப்போம். அந்த மாதிரி நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் நானும் என்னோட பையனுமா தான் வந்து இந்த மரத்தில் மிளகு எடுத்தோம். சரியா மச்சான்? பையன் வந்து வீடியோ எடுத்தான், நான் வந்து மேலே ஏறினேன். எங்கள் அப்பா பார்த்து சத்தம் போட்டாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். சரிங்க, இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம தோட்டத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்களா?
வேலை பார்க்கணும். அந்த சைடு எல்லாமே மண்ணு போட்டு வரணும்.
அப்புறம் ஆற்றுலேருந்து தண்ணி வரல, மழை பெஞ்சனால ஓசில் தண்ணி எடுத்து விடணும்.
அந்த ஓஸ் எடுத்து
தண்ணி எடுத்து விடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இருக்குது தோட்டத்தில் வேலை இருக்குங்க.
வந்து வேலைகள் இருக்கு, நிறைய வேலை இருக்கு.
நான் வந்துட்டு இன்றைக்கி ரெஸ்ட், மம்பட்டி பிடிச்சி வேலை செய்யலை. கவாத்து எடுத்து விடட்டா? அந்த கையிலே கவாத்து எடுத்துக்கலாம்.
இந்த கை இதாகும் இல்லையா, அதனால ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துட்டு
எடுத்துக்கிறேன். இதுக்கு இந்த வலிக்கு போக வேற ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள், நம்ம அதையும் ஃபாலோ பண்ணுவோம். நான் வந்து என்னோட மருந்து சொல்லிட்டேன்ல, அதை சொன்னேன்ல, இப்போ நீங்கள் உங்களோட ஒரு ஐடியாவை கொடுங்க. நாட்டு மருந்தாக இருக்கணும். நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருட்கள் வச்சு செய்யக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். சரிங்க.
அஞ்சு இந்த பாருங்க, இந்த மரத்தில் இந்த சுற்றி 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 இப்படி ஏறி மேலே ஏறி போகுது பார்த்தியா?
ம். ஆமா ஆமா ஆமா
அதில் இறக்கி ஒரு கட்டு கட்டி வச்சிருக்கு, கீழே விழாமல்.
ஆமா.
அப்படி அதில் மேலே ஏறி கா வந்துட்டு அப்படியே
இந்த மாதிரி கட்டணும். இல்லாட்டி இந்த இதுலயே ஒரு வேர் இருக்கும். இந்தா பக்கத்துல காமிங்குவேன்.
அந்த அந்த மரத்தில் பிடிச்சது.
இந்த வேர் இருக்கா? இந்த வேர் வந்து மரத்தை அப்படியே கிரிப்பா புடிச்சுக்கிறோம். இருந்தாலும் நம்ம இடையில இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து கட்டி கொடுக்கணுங்க. குட்டியா இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி ஒரு இணுக்கு தான் வச்சு நாத்து, அது நாத்து போகும். அது இப்போதைக்கு இல்லை, இருந்தா நான் காமிக்கிறேன் உங்களை. அந்த மாதிரி எடுத்துட்டு போய் நம்ம கட் பண்ணி பதியம் போட்டு அப்படியே கொண்டு வந்து ஒவ்வொரு மரத்துக்கு அடியில வச்சு விடுவோம். கல்யாணி முருங்கை இருக்கு பாத்தீங்களா? முள்ளு முருங்கை, கல்யாணி முருங்கை அவங்க அடியில வச்சாதான் நல்லா இருக்கும். மிளகு கொடி வந்து நல்லா ஒரு செழிப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அப்படிதான். ஆனா நம்மகிட்ட அதுக்கு மரம் முருங்கை மரம் கம்மி, அதனாலதான் நம்ம இந்த இருக்கிற மரத்துக்கெல்லாம் வச்சிருக்கோம். சீசன்ல வந்து நிறைய மரத்துக்கு கீழே வந்துட்டு நாத்து போட வேண்டியது இருக்கு, மிளகு நாத்து. நான் அங்க போய் பார்த்துட்டு வரட்டா? அங்க ஒரு மட்டை விழுந்திருக்கு, தேங்காய் விழுந்திருக்கான்னு பார்த்து.
செடிக்குள்ளே விழுந்துருச்சு இந்த மடலு.
ஆமா மடல். ஆமா அப்பாடியோ. இது அந்த கத்தி, பெரிய கத்தி எடுத்துட்டு வந்து வெட்டி போடணுங்க. நான் ஒரு தேங்காய் கிடக்குது பாருங்க, ஒரு தேங்காய் மட்டும் விழுந்திருக்கு. கை சுடுச்சு.
ஏன் இப்படி சாரி வச்சிருச்சா?
இல்லாட்டி இது பெருசா இருக்கு, நம்ம அங்கிட்டு போட்டோம் இங்கிட்டு போட்டோம் இடைஞ்சலா இருக்கும்.
இப்போ அது காற்று வந்துருச்சுன்னா கீழே விழுந்துருமில்ல.
அப்படியா?
தேங்காய் வந்திருக்கா?
இந்த ஒரு தேங்காய் கிடச்சிருக்கு, இந்த ஒரு கிடச்சிருக்கு.
ஆ, அந்த சைடில் இருக்கா?
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். இல்லை இல்லை, ஒரு தேங்காய் தான் இருக்கு, இன்னொரு தேங்காய் இல்லையே. சரி, இதை எடுத்து அப்படி கீழே போட்டு விடவா? இன்னைக்கோட இங்க வரைக்கும் மண்ணு போட்டு இன்னைக்கு மச்சான் வேலை முடிச்சிருவேன். பார்ப்போம். மச்சான் மேலே இளநீ இருக்கு மச்சான்.
நல்லா இருக்கு, நான் பார்த்தேன்.
அச்சோச்சோ, எனக்கு இளநீ வேணும், இப்ப குடிக்கணும் போல இருக்கு.
மேலே ஏறணும் இல்லை?
நீங்க மரம் ஏற கத்துக்கலாம்ல, என்னைய விட்டா நான் ஏறுவேன். அப்புறம் பொம்பளை புள்ள மரத்துல ஏறுச்சுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. நான் ஏறட்டா?
அவ்வளோ உயரம், அவ்வளோ உயரம் இருக்குல்ல.
நான் மரத்துல ஏறட்டா? விடுங்க என்னைய, என்னைய விடுங்க மச்சான்.
நம்ம யாரா பார்க்கலாம், யாராவது வந்துருச்சுன்னா எட்டி நம்ம போகலாம்.
என்னைய எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்க? விடுங்க, நான் மரத்துல இளநீ போட போறேன். விடுங்க மச்சான்.
நான் எப்படி கையை பிடிச்சிருக்கேன், நீ அந்த மடலில் கையில் பிடிச்சிருச்சு அப்படி சொல்லுதா?
ஐயோ என்னைய விடுங்க, என்னைய எடுத்து சிங்கத்தை அப்படியே அவுத்து விடுங்க, மேலே ஏறுறோம். எனக்கு ஏறுது இளநீ போட்டு குடிக்கணும். சரி வாங்க. அந்த தேங்காய் போடுற பையன் வந்துட்டு இன்னிமே காணோம். இல்லாட்டி அவன் வந்து பறிச்சு கொடுப்பான். சரி பாப்போம், அவனை பார்த்தா சொல்லுவோம். தோட்டத்துக்கு வந்த தேங்காய், பப்பாளி பழம் எல்லாமே கிடைச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல? இதெல்லாமே எடுத்துட்டு போவோம். இப்போ நம்மளுக்கு ஒரு தேங்காய் உடைச்சா 2 நாளைக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2, 4, 6, 8 நாளைக்குள்ள தேங்காய் கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம வீட்டுக்கு யாரும் வந்தால் 2 காய் அவங்களுக்கும் கொடுத்து விட்டுக்குவோம். பப்பாளிக்காய் கட் பண்ணவா? பசங்க வந்து கட் பண்ணி சாப்பிடுவோமா?
பசங்க வந்து பிறகு
சரி சரி, அப்போ எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாமா? ஆஹா, அப்படி எப்படி வீட்டுக்கு போவீங்க? வேலை செய்யணும். இன்னைக்கு காலையிலிருந்து வேலை செய்யணும். அப்புறம் எதுக்கு இந்த உழைப்பு செய்யணும்? உழைச்சா தானே இதெல்லாம் நடக்கும்.
சரி செய்யலாம்.
ஆ சரி வாங்க, போய் வேலை செய்வோமா? நான் வந்து உக்காந்துக்கிறேன்.
அப்படியா?
சரி வா போவோம்.
சரி எடுத்துக்கோங்க. அழகோடு பூத்தவளே என்னை அடியோடு சாய்த்தவளே. காய் வந்து பழுத்திருக்கு ஒவ்வொன்று காய். ஏன் அங்கே போகலாம்.
என்னங்க மக்களே, கைக்கு நல்லா வலி எடுக்குதுங்க. அதனால எனக்கு அதிகமாக வேலை செய்யவோ வேறு எதுவுமே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். சரி பரவாயில்ல, மருந்தெல்லாம் போட்டு சரி பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேங்க. நம்ம வீடியோலாம் இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. அப்புறம் நிறைய உறவுகள் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு தெரியுது. ப்ளீஸ்ங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்களா? நன்றிங்க.